எஸ். சார் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் சார்.
நல்லா இருக்கேன்.
உள்ள உள்ள போய்
வணக்கம் வணக்கம். கை கொடுங்க. இது பிடிக்கணும். வணக்கம் வணக்கம். இல்ல நீங்க
சார்.
சார்.
டைரக்டர்?
டைரக்டர், பூங்கா படத்துடைய டைரக்டர் சார்.
பூங்கா டைரக்டர். வாங்க வாங்க, பேக்ல வாங்க, பிரேம் நில்லுங்க.
பூங்கா படத்தோட தயாரிப்பாளர், பூங்கா படத்தோட தயாரிப்பாளர் சார். ஆமா ஆமா, அவர் அவரோட ஆமா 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 அவர் மணிகண்டன் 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 மணிகண்டன்.
தயாரிப்பாளரா கை கொடுங்க. படம் எடுப்பியா? கை இழுத்து வளையல பின்னாடி வளைய வளையல் ஏமன் போட்டிருக்கு. சவுண்ட் வரலையா மேன்? ஏய் சாதாரணமா வைங்க. ஐயோ
சார் சார்
சவுண்ட் எப்படி இப்படி வரணும் பாரு. இன்னும் வரலையா சவுண்டு? நல்லா அப்படிங்கிற கையில கண்ணு காட்டுவீங்கல்ல அப்படி இப்ப பாரு, இன்னும் சவுண்ட் வரலையே.
பிரியா பிரியா ஆ அப்படி வரணும்.
இந்த வளையல் எதுக்கு போட்டிருக்கீங்க எல்லாம்?
ஆ இல்ல இல்ல
பொம்பளையா? வளையல், கம்மல், மோதிரம், இதுதான் சவுண்டு, இதுதான் சவுண்டு. ஓகே, என்ன இப்போ?
சார், பூங்கா படம் வந்து ரெடி ஆயிடுச்சு சார்.
ம்
ஃபர்ஸ்ட் லுக் வந்து உங்க கையால வெளியிடணும்.
அதுல எனக்கு உடன்பாடு நம்பிக்கை இல்லை. நீங்க கஷ்டப்பட்டு எடுத்திருக்கீங்க. ஓகே, உள்ள போக மாட்டேங்குது. ம் வெளியிடலாமா? நான் தலை சீக்கிட்டு வந்துடுறேன். என்ன பண்ணுமா? இது என்ன? முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம்.
Healthy sir.
ம் ஊத்திக்கா.
படம் பேர் பூங்கா.
சார் என்ன
நல்லது நல்லதா சாப்பிடணும்.
நல்ல காய்கறிகளை சாப்பிடுங்க. இதெல்லாம் அவனும் மார்வாடி சம்பாரிச்சு போறாங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். தாங்க பிடிப்போம். ம் எனக்கு போட்டது இருக்கட்டும். வாங்க, நீங்க யார்? ப்ரொடியூசர் யாரு?
நான் அவரை ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்.
டைரக்டர். நல்ல பெரிய படங்கள் எடுங்க. வாங்க எப்படி, வாங்க எப்படி. Okay, this all success.
Thank you.
ஆ போங்க, வாங்க வாங்க, கொடுங்க கொடுங்க.
Dindigul sir, Manikandan.
திண்டுக்கல்லா போட்டு கொண்டாந்துருக்கீங்களா?
கொண்டு வந்துருக்கோம் சார்,
போட்டு கொண்டு வரலையா?
கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே ஓகே. ம் கொண்டு வந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க வாங்க வாங்க. சரிங்க. கிழிக்கிறதுல தான் நம்ம கில்லாடி. கிளி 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 கிளி. என்ன பூங்காவா?
ஆமாம் சார். சார்
சொல்லுப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஆகா, இடுப்புல என்ன எறும்பு அடிக்கிறாரா? ஆகா ஆகா.
இந்த பூங்கா வந்து எல்லாமே வரும் சார். எக்ஸசைஸ்
ம் ஆ, அதான் பூங்காவை மக்கள் பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்தி
நான் உடற்பயிற்சி எல்லாம் பூங்காவிலே தான் பண்ணுவேன். கையை காலை நீட்டி ஆட்டி உட்காந்து இப்போ பண்ணதெல்லாம் பூங்காவிலே பண்ணுவேன். பூங்காவை ஒட்டி எல்லா இடங்கள்லையும் அமைக்காம இருந்தால் தமிழக அரசு அதை ஒட்டிய உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கணும். நுங்கம்பாக்கத்தில் இருந்துச்சு, அதை தூக்கி போட்டு தனியாக வழி அந்த பக்கம் வச்சுட்டாங்க, கெட் பிளடி இந்தியன்ஸ் அப்படின்ட்டு. அது கூடாது. பூங்காவை ஒட்டி பூங்காவுக்குள்ளே இருக்கணும். அங்கே இவரு நம்ம பிரசன்னா, இவரு பிரசன்னா இல்லை, நம்ம ஹீரோ பிரசாந்த் அவர் ஹீரோ, அந்த லாயர் ஜால் ஆலுக்காஸ், அது பின்னாடி பார்க் இருக்கு ஒன்று, ராமச்சந்திரன் பார்க், அதுல அந்த பூங்காவுக்குள்ளேயே இருக்கு.
சார்.
அந்த மாதிரி அமைக்காம இருந்தா நீ தமிழக அரசுக்கு தாழ்மையான வேண்டுகோள், எல்லா பூங்காக்களிலும் உடற்பயிற்சி கூடங்களை நிறுவி அதன் எல்லா செலவுகளையும் அவங்களே பார்த்துக்கிட்டு அதுல வருஷ வருஷம் அல்லது வருஷத்துக்கு இரண்டு முறை பொங்கல்ல எம்ஜிஆர் நடத்துவார். அந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் நல்லா அதிகமாக புஷ்அப் பண்ணுவாங்க. ஆயிரம் புஷ்அப் அடிக்கிறவங்களுக்கு சரத்குமார்லாம் இப்போ நான் பண்ணேன் பாருங்க, அது ஆயிரம் அடிப்பார் அவர் மிஸ்டர் மெட்ராஸ். ஓகே, நிறைய பேசிட்டு பார்த்துக்க.
போட்டோஸ் சார், போட்டோஸ் மட்டும்
ஆ, போட்டோ என்ன வரைக்கும் என்ன எடுத்தீங்க?
வீடியோ சார்
வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
பேசிட்டு இருந்தீங்க.
கீழே இறக்கிடலாம் சார். கீழே இறக்கலாமா?
ஆ, ஓகே ஓகே, இருக்கலாம். ஆ.
தமிழ் சினிமாவில் வில்லத்தனமான நடிப்பில் மிரட்டியவர் நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள். சினிமாவில் பின்னணி நடன கலைஞராக பணியாற்றி வந்த இவர் அதன் பின் திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளியான கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படத்தில் முக்கியமான வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களின் மத்தியில் மாபெரும் பிரபலமானார். அதேபோல் இவரின் இயல்பான பேச்சு, யதார்த்தமான செயல்கள் மேலும் ரசிகர்கள் மத்தியில் இவரை ரசிக்க வைக்கிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு வெளியீட்டிற்காக காத்திருக்கும் பூங்கா திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை மன்சூர் அலிகான் அவர்கள் யதார்த்தமாக உடற்பயிற்சி செய்வது போன்ற வீடியோ மூலமாக போஸ்டரை அறிமுகம் செய்து வைத்துள்ளார்கள். குறிப்பாக அந்த வீடியோவில் படத்தின் தலைப்பு பூங்கா என்பதால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பூங்காக்களிலும் உடற்பயிற்சி கூடங்கள் வைக்க வேண்டும், மேலும் அதை அரசே பொறுப்பேற்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக மன்சூர் அலிகானின் கேஷுவலான பேச்சு இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.